அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி 31 ஜூலை 15 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், சௌபாகியம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்று செவ்வாய்க்கிழமை, மங்கள வாரம். அதனால் இன்றைக்கு பரிகாரங்கள் சம்பந்தமான ஜோதிட தகவல் ஒன்றை பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு பரிகாரம்னு சொன்னால் அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கடன், நோய், பகை, ருண ரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதற்கான காரகத்துவம் பெற்றவராக அங்காரகன் இருக்கின்றார். காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து பல வகையான அம்சங்கள் இருக்கிறது. உயிர் காரகத்துவம், ஜட காரகத்துவம் இருக்கிறது. ஜட காரகத்துவத்தில் அதிகமான காரகத்துவங்கள் வரும். அதன் பிறகு இன்னென்ன விஷயங்களுக்கு இன்னென்ன கிரகம் தான் ஆதிபத்தியம் அப்படின்ற மாதிரியான ஒரு அதில் கடன் அப்படின்னு சொன்னாலே அதற்கு வந்து செவ்வாய் தான். நோய் அப்படின்னு சொன்னால், பகை, விரோதம், சத்ரு அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் பிரதானமான இடத்துல இருப்பார். அதன் பிறகு சனி வருவார், அதன் பிறகு புதன் வருவார். இதற்கு எதனால் அப்படின்னு பார்க்கும்போது, புதன்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷ தத்துவத்தின் 6ஆம் அதிபதி. அதனால் அவர் வந்து இது போல் கடன், நோய், பகைக்கு வந்துடுறார். செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் அஷ்டமாதிபதியாக இருக்கார். அதன் பிறகு அவர் வந்து பூமி காரகனா, சகோதர காரகனா இருக்கார். நிறைய பேருக்கு இந்த பூமி சம்பந்தமாக, சொத்து சம்பந்தமான பிரச்சனை இதுதான் வழக்கு அதிகமாக இருக்கும். சகோதரர்களிடையே அதை பிரித்து கொள்வதில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். செவ்வாய்ன்னு சொன்னால் ரத்தம், இரத்த பந்தம், உறவினர்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அப்படி அஷ்டமாதிபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால செவ்வாய் வந்து இதற்கு காரகத்துவம் பெறுகிறார். அதன் பிறகு சனி. சனி அப்படின்னு சொல்லும்போது நீண்ட காலமாக ஒரு பிரச்சனை ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணமாக இருப்பார். ஒரு பிரச்சனை வந்து குறிப்பிட்டு ஒரு 5-6 வருஷம், 7 வருஷம், 7.5 வருஷத்துக்குள்ளே முடியலன்னு சொன்னால் அது வந்து 30 ஆண்டுகளுக்கு கூட தொடரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சனி வந்து ஒரு சுற்று முடித்து வருவதற்கு 30 ஆண்டுகள் ஆகும். அதனால தான் வந்து நிறைய குடும்பங்களில் அந்த உறவினர்களிடத்துல வந்து தலைமுறை தலைமுறையாக வந்து பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கும். அப்படி சனி, புதன், செவ்வாய் இவர்கள் தான் கடன், பகை, நோய் அப்படின்னு சொன்னால் காரணமே. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் ராகு கேத்துக்கள் தான் காரணம் என்பதாக நினைத்து கொள்வோம். அப்படி கிடையாது.
இதில் 6ஆம் இடத்தை நம்ம சொன்னோம் புதன் அப்படின்னு சொல்லிட்டு, 8ஆம் இடத்தை செவ்வாய்ன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் சனிக்கு வந்துட்டோம். 12ஆம் இடத்திற்கு போகவில்லை. ஏன்னா 12ஆம் இடமும் கூட மறைவிடமாக கருதக்கூடிய பிரச்சனை தரக்கூடிய இடம்தான். ஆனால் 12 அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து மோட்சத்தை தரக்கூடிய இடமா இருக்கிறது, அயன சயனத்தை தரக்கூடிய இடமாக இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாக குரு இருக்கிறார், அவர் ஒரு சுபர். அந்த இடத்துல உச்சம் பெறக்கூடியவராக சுக்கிரன் இருக்கார், அவர் ஒரு சுபர். அந்த 12ஆம் அதிபதி குரு வந்து மற்றொரு ஆதிபத்தியம் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தர்மஸ்தானத்தை பெற்றுவிட்டார். அதனால 6, 8, 12களில் 12 அந்த அளவிற்கு பெரிய பிரச்சனை கொடுப்பது கிடையாது. 6, 8 தான் அதிகமான பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆனால் நோய் சம்பந்தமான விஷயங்கள்ல 12ஆம் இடம் தொடர்பு பெற்றுவிட்டது அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் வந்து படுத்த படுக்கையாக பெட் ரிட்டர்ன்னு சொல்கிறோம், அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போகக்கூடிய அம்சம் இருக்கிறது. இப்படி இந்த ஜோதிடத்தில் பல படிகள் இருக்கிறது. நம்ம நிறைய புரிந்து கொண்டு கணிக்கணும், புரிந்து கொண்டு கணித்து அதன்படி வந்து வழிகாமிக்கணும், அதன்படி செயல்படணும், பரிகாரங்களை செய்யணும். இப்படியாக இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்றதுனால ஒரு மனிதனுக்கு இந்த புவியில பிறந்தவருக்கு கடன் யாருனால வரும், பகை யாருனால வரும், நோய் யாருனால வரும் அப்படின்னு பார்க்கும்போது 9 கிரகங்கள். அதில் 3 கிரகங்கள் செவ்வாய், புதன், சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த புதன் வந்து இந்த 12ஆம் இடத்தோடு மறைமுகமாக ஒரு தொடர்பு கொள்கிறார். நம்ம 6, 8ன்னு சொன்னாலே அதில் 12 வரத்துக்கு எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இந்த புதன் அந்த 12ஆம் இடத்திற்கு காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடத்திற்கு வரும்போது அடையக்கூடிய கதி நீச்சம். அவரும் தன்னுடைய பலத்தை இழந்து விடுகிறார் அப்படின்றது அர்த்தம். கன்னின்னு சொல்லக்கூடிய இடத்துல உச்ச பலத்தை பெறுகிறார், மீனத்துல நீச்சம் அடைகின்றார். அதனால நம்முடைய ஜாதகத்துல கடன் இருக்கிறது, நோய் இருக்கிறது, பகை இருக்கிறதுன்னு சொன்னால் ராகு கேத்துக்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்றது இல்லை. அதை தாண்டி இந்த 3 கிரகங்களை பார்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதில் எந்த கிரகம் வந்து நமக்கு இது போல பிரச்சனையை கொடுக்கிறதோ அது சம்பந்தமான வழிபாட்டு தெய்வத்தை நம்ம வந்து வழிபடும் போது கட்டாயம் அந்த பிரச்சனை தீரும். மேலும் அந்த கிரகம் சம்பந்தமான தினங்களில், நட்சத்திரங்களில், ஹோரைகளில், அது சம்பந்தமான தசா புக்தி காலங்களில் நம்ம வந்து இந்த பரிகாரங்களை செய்யணும். அந்த கிரகம் சம்பந்தமான உயிர் காரகத்துவம் பெற்ற நபருடைய துணையை நம்ம வந்து கோரலாம் அந்த பிரச்சனை தீர்வதற்கு. அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உயிர் காரகத்துவத்தினால பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கும், அதில் கவனமாக இருந்து கொள்ளணும். இப்படியாக இன்றைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறது. அதனால ருணரோக சத்துருஸ்தானம் பற்றி இதற்கு ஜோதிட ரீதியாக என்னென்ன கிரகங்கள் காரணமாக இருக்கிறது என்பதை பற்றி ஓரளவு பார்த்தோம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இதில் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் இன்று நள்ளிரவு 12 மணி அளவில் மீனத்திற்கு பயிற்சி ஆகின்றார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நற்பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைக்கு பணம் வரும், பணம் வரும் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. எப்போ தான் பணம் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சிந்திக்கலாம். நம்ம பணம் வரும்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று ஜாதகத்தில் தனஸ்தானம் தொடர்பு பெறணும். இரண்டாம் இடம் தனஸ்தானம், அப்போ அவங்களுக்கு பணம் வரும். இல்லைன்னா குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து தொடர்பு பெறணும், அவர் வந்து தனக்காரகன். அதற்கடுத்து தனஸ்தான அதிபதி. பிறகு வந்து எட்டாம் இடம், இது சம்மந்தப்படும் போது கூட சில சமயத்தில் எதிர்பாராத பணம், அதிகமான பணம், அதிர்ஷ்டமாக வரக்கூடிய பணம், இதை குறிக்கும். 11ஆம் இடம் சம்பந்தப்படும் போது லாபம்னு சொல்லக்கூடிய வழியில் வர வேண்டிய பணம், இதை குறிக்கும். அதனால் அந்த தனஸ்தானத்திற்கு அதிபதி அவர் சம்பந்தம், இப்போ மேஷம்னு சொன்னால் சுக்கிரன், இவர் பலமாக இருக்கும்போது பணம் வரும். எட்டாம் இடத்திற்கு அதிபதி செவ்வாய் சம்பந்தப்படும் போது அதிர்ஷ்ட வழியில் பணம் வரும். சனி சம்பந்தப்படும் போது 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாப ரீதியாக பணம் வரும். அப்படியாக பண வரவு வருவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. இதில் ஏதாவது இருந்தால் தான் நம்ம சொல்லுவோம். நம்ம அந்த கிரகங்கள் தொடர்பு பெறாமல் கிரகங்களினுடைய பலனாக இல்லாத விஷயத்தை சொல்வது கிடையாது. ஆனால் அது ஏன் நடக்கலை அப்படின்னு கேட்டால் கட்டாயம் நடக்கும். எல்லாருக்கும் நடக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அப்போ யாருக்கு தசாபுக்தி சாதகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த நல்ல பலன் முழுமையாக அப்படியே கிடைச்சிடும். அந்த தசாபுக்தி எந்த அளவுக்கு இருக்கிறதோ, தர்மி சொல்லுவார் இல்லையா திருவிளையாடல்ல, பாடலில் பிழை இருந்தால் என்ன, எவ்வளவு இருக்கிறதோ அதை குறைத்து கொண்டு மிச்சம் கொடுங்கன்ட்டு, அதற்கேற்றவாறு பரிசு பொருள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் இந்த தசாபுக்தி அப்படி தான் பலன் தரும். மிகச்சிறந்த தசை நடக்கும்போது முழுமையான பலனை கொடுக்கும். மத்தியமமான தசை நடக்கும்போது பாதி பலன், சாதகமில்லாத திசை நடக்கும்போது பலன் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும், ஆனால் பலன் கிடைக்காது. அந்த தோற்றம் ஏன் வருதுன்னா அதான் கோச்சார பலன். அப்படியாக இன்றைக்கு மேஷராசி என்பவர்களுக்கு பண வரவு உண்டு. இதே தான் நல்ல தசை நடக்கிறவங்களுக்கு நிறைய வரும், மத்தியமான தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வரும். தசை சரியில்லை அப்படின்னு சொன்னால் பணம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கிடைக்கிற மாதிரி இருக்கிறது கூட அடையிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு பணம் வரும்ன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகுதா? அப்போ அடையிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி என்ன நட்சத்திரம்? பூரட்டாதி நட்சத்திரம். யாருடையது? குருவுடையது. குரு எங்கே இருக்கார்? மூன்றாம் இடத்துல இருக்கார். ஈஸியாக கிடைக்காது, நிறைய முயற்சி பண்ணால் கிடைக்கும். சகோதரர்கள் ஹெல்ப் பண்ணால் கிடைக்கும். அப்படியாக நீங்கள் வந்து இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆக மொத்தம் இன்றைக்கு பண வரவு வரும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் வந்து பாடுபட்டு பலன் அடையணும். பிறர் வந்து ஒத்துழைத்தால் பலன் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான யோக பலன் உண்டு. கடன் தேவைன்னு சொன்னால் கிடைக்கும். கடன் வாங்கி இருந்தால் அடைக்கலாம். உடல் உபாதையை சரி செய்து கொள்ள மருத்துவ செலவிற்கு பணம் தேவைன்னா கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அரசு சம்பந்தமான தேர்வுகள், இதை வந்து போய் எழுதுவதற்கு, இதற்காக படிக்கிறதுக்கு புத்தகங்கள் வாங்குவதற்கு, பயிற்சி பெறுவதற்கு இன்ஸ்டிடியூஷன்ஸில், அந்த டியூஷன் சென்டரில், டுட்டோரியலில், பயிற்சி நிலையத்தில், கோச்சிங் சென்டரில் சேர்வதற்கு பணம் தேவைன்னா கிடைக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, இது பொன்னான நாள், நல்ல நாள். கடமைகளை செய்ய போகிறீங்க. கடமைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்க போகிறீங்க. ராசியில் சுக்கிரன் இருக்கார், சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாம். நல்ல தசையும் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கும்போது வந்து உங்களுடைய வரவு என்ன, லாபம் என்ன, ஆசை என்ன, அதை தான் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு கடமையும் இருக்கிறது என்பது தெரிய வரும். அதாவது நீங்கள் குடும்பத்திற்காக தான் பொருளை ஈட்டுறீங்க, இருந்தாலும் அந்தந்த காரியம் அந்தந்த சமயத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணும் இல்லையா? அப்படியாக கடமைகள் பற்றி உங்களுக்கு அறிவுறுத்தல் ஏற்படும். உள்ளுணர்வாக உங்களுக்கே தோணும், அல்லது மனமானவர்களுக்கு வாழ்க்கை துணை சொல்வார், பெற்றோர் அறிவுறுத்துவார்கள், சில சமயத்தில் பிள்ளைகள் கூட சொல்வார்கள். அதை இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளணும். கடமைகளை செய்யக்கூடிய நாள். கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் எங்கிருந்து நல்ல விஷயம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் இருக்கணும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமான நாள். இன்றைக்கு நினைத்தது நடக்கும். இன்றைய நாள் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை விரும்புகிறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்க, பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், எழுதுறீங்கன்னா அது அப்படியே நடக்கும். இது போல் நாட்களில் நீங்கள் எழுதி வைங்க. நம்ம ஒரு விஷயத்தை மனதில் நினைக்கும் போது கூட அது வந்து ரெஜிஸ்டர் ஆகாமல் இருக்கலாம், சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போகாமல் இருக்கலாம், மறந்துடலாம், அதனுடைய தொடர்ச்சி கண்டினியூட்டி இல்லாமல் போயிடலாம். ஆனால் எழுதி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் கட்டாயம் அது வந்து உங்களுக்கு நினைவில் இருந்து கொண்டே இருக்கும். திரும்ப பார்ப்பீங்க, என்றைக்காவது ஒரு நாள் அது உங்களுக்கு பயன்படும். மிருகசிரட்ச நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் உண்டு. இன்றைய நாளில் பிறருடைய துணை உதவி தேவை. இன்றைய நாளில் நீங்கள் வந்து யாரையும் எதற்காகவும் கோபித்து கொள்ளக்கூடாது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் அனுகூலமான பலன் இருக்கிறது. உயர்கல்வி சம்பந்தமான விசேஷ பலன் இருக்கிறது. ராசியில் குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இலக்கோடு இருக்கணும். உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தொட்டுடணுன்ற ஆசை உங்களுக்கு வந்துடணும். 9ல சந்திரன் ராகுவோடு இருக்கார், குருவுடைய சாரத்தில் இருக்கார். அப்போ கல்வியினால ஞானத்தினால நம்ம உயர்நிலையை அடையணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். ஆன்மீக சம்பந்தமான ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான நாள். மிருகசிரீஷ நட்சத்திர நண்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். ஆனால் சுலபமாக கிடைக்காது, பாடுபட்டால் பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நினைத்தது நடக்கும். நீங்கள் பேசுனீங்கன்னா அது வந்து கிடைச்சிரும், கேட்டிங்கன்னா கிடைச்சிரும், பேசுனீங்கன்னா நடந்துடும், சொன்னீங்கன்னா பளிச்சிரும். குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை உண்டு. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நிதானம், கவனம் தேவை. ஆகார நேமம் தான் முக்கியமான விஷயம். அது இருந்துட்டாலே போதுமானது நமக்கு. அதன் பிறகு வந்து மௌனம், நம்முடைய பேச்சுனால தான் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் இன்றைய நாளில் குருவுடைய நட்சத்திரம் அது புரட்டாதி, நீங்கள் புனர்பூசம் குருவுடைய இன்னொரு நட்சத்திரமாக இருக்கிறது. ஜென்ம அனுஜன்ம திரிஜன்ம நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் இன்றைய நாளில் நிதானமாக இருக்கும்போது நல்லது நடக்கும்.
கடகராசி என்பர்களே, சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. இன்று நள்ளிரவு 12 மணி அளவில் சந்திராஷ்டமம் முடிந்து விடுகிறது. அதனால் நீங்கள் இரவு படுக்க போகும்போது ஏதோ ஒரு சஞ்சலத்தோடு படுத்தாலும் கூட காலையில் நாளைக்கு எந்திரிக்கும் போது உற்சாகமாக எந்திரிப்பீங்க. 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், ராகுவோடு சேர்ந்திருக்கார். ஆனால் குருவுடைய சாரத்தை பெற்று அவருடைய பார்வையை பெற்றிருக்கின்றார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து திருமணமாகி குழந்தைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த குழந்தைகள் சம்பந்தமான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ குழந்தைகளுடைய எண்ணங்கள் வரணும். அப்போ இந்த தொடர்பு வந்து சாதகமாக இருந்தால் அவருடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க போது, திருமண விஷயங்கள் அதெல்லாம் நினச்சி சந்தோஷப்படுவீங்க. இன்றைக்கு சந்திராஷ்டமன்றதுனால அவங்களுடைய ஆரோக்கியம் பற்றியோ, வேலை கிடைக்கிறத பற்றியோ, வேலையில் கஷ்டப்படுறதை பற்றியோ, வரன் வத்து அமையாததை பற்றியோ ஏதோ ஒரு சஞ்சலம் உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் இன்றைய நாள் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய அனைத்து தடைகளும் தாமதங்களும் சரியாகும், நல்ல நிலையை அவர்கள் அடைவார்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தோடு கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதிக பொருளை கையாளும் போது கவனம் தேவை. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட இன்றைய நாளில் செய்யக்கூடிய நல்ல பணிகள் நடக்கும். அல்லது பொதுநல பணிகள், பொது காரியங்கள், சுயநலம் இல்லாத விஷயங்கள் பலன் தரும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் 8ல் இருந்தாலும் கூட பலன் வந்து சாதகமாக இருக்கும். எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, சந்திரன் 8ல் ராகுவோடு சேர்ந்து ஆனால் குருவுடைய சாரத்தையும் பார்வையும் பெறுகிறார். அதனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட அதில் ஒரு நல்லது இருக்கும். அது உங்களுக்கு திருப்தியை நிறைவை ஏற்படுத்தும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். திருமணம் சம்பந்தமான தடை, தாமதம், தோஷம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த தடையானது நிவர்த்தி ஆகக்கூடிய யோகம் இருக்கிறது. 7ஆம் இடம் கலத்திர பாவம். அந்த கலத்திரஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சனி 8ஆம் இடத்திற்கு போயிட்டார், மறைந்து விட்டார். 2ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவர் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் இருந்தாலும் கூட சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சந்திரன் குருவுடைய பார்வை சாரத்தை பெறுகிறார். அதனால் திருமண தடை, தாமதங்கள், தோஷங்கள் இருந்தாலும் கூட அது என்ன, எதனால், அதற்கு தீர்வு என்ன, எப்படி செய்யணும், எப்போது செய்யணும், செய்தால் எப்போ பலன் கிடைக்கும், எப்படி கிடைக்கும், இதெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாளில் நற்பலன் கிடைக்கும். ஆனால் வந்து உடன் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் கிடைக்கும். அல்லது அவர்கள் எப்போது உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கலாம், எப்போ நீங்கள் தோல்வி அடைவீங்கன்னு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்கள் செயலில் கவனம் தேவை. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டு. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செய்துவிட்டு பிறகு உங்களுடைய சொந்த காரியங்களை செய்யறது நல்லது. அது பலன் கிடைப்பதற்கான வழி.
கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கு சாதிக்கப் போகிறீர்கள். யாரெல்லாம் கன்னிராசியில் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஆறாம் பாவம் வந்துட்டுல சந்திரன் ராகு குருவுடைய பார்வை, குருவுடைய சாரம் சந்திரனுக்கு. 10ஆம் இடத்துல சூரியன் குருடைய சேர்க்கை, பாக்யாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம், ராசியாதிபதி புதன் லாபஸ்தானத்தில், அஷ்டமாதிபதி விரயபாவத்தில். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறது. 5க்குண்டானவன் 7 இருக்கார். அதனால் நினைத்ததை செய்ய முடியும். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு நல்ல பலன். பிஸ்னஸ் பண்ணுறீங்களா உங்களுக்கு நல்லது பலன். படிக்கிறீங்களா உங்களுக்கு நல்ல பலன். இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கிறது. நீங்கள்லாம் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் உண்டு. ஆனால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படணும், பின்விளையை தெரிந்து செயல்படணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு வந்து விளையாட்டாக சுலபமாக படிச்சிருவீங்க, வேலை பார்த்துருவீங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் கிடைச்சிரும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறது, அவசரப்படுறது, கோபப்படுறது இதை மட்டும் நீங்கள் கட்டாயம் தவிர்க்கணும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ அதை பற்றி நீங்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய நாள். இப்போ நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்க? படித்து முடித்து வேலை தேடுற நிலையில் இருக்கிறீங்களா? வேலைக்கு சேர்ந்துட்டீங்க, கல்யாணம் பண்ணுற நிலையில் இருக்கிறீங்களா? கல்யாணம் பண்ணிட்டீங்க, குழந்தை பிறக்க வேணும். இப்படி உங்களுடைய இப்போதைய நிலை என்னவோ அதிலே கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. பதவி பூர்வ புண்ணியானம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூர்வ புண்ணியம் உங்களுக்கு துணையாக இருக்கும். 5ல் வந்து ஒரு சுபக்கிரகம் இருந்தால் அந்த பலனை சொல்லலாம். ஆனால் 5ல் ராகு இருக்கார், சந்திரன் இருக்கார். அந்த சந்திரனும் கூட பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரக்கூடிய தேய்பிறை சந்திரனாக இருக்கார். ஆனாலும் குருபலம், குருபலம்னு சொன்னால் எங்கே குரு ராசியை பார்க்கறது, 5ஆம் இடத்தை பார்க்கறது, சந்திரனை பார்க்கறது, குருடைய சாரத்திலே சந்திரன் இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு இப்போ எது நடக்க வேண்டுமோ அது வந்து நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இன்றைய நாள் நற்பலனை பெறுவதற்கு கொஞ்சம் போராட வேண்டியது இருக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமாக சுலபமாக நல்லது நடக்கும். குறிப்பாக இன்றைக்கு கல்வி சம்பந்தமான அனுகூலம், ஆராய்ச்சி சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அனுகூலமான பலன் ஏற்படும். பொது ஜன தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நற்பலனை பெறலாம். ஆனால் வந்து தேக ஆரோக்கியத்திற்கும் மனநலனுக்கும் முதற்கண் முக்கியத்துவம் தர வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, சுகஸ்தானம் 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், ராகுவோட சேர்ந்து. ராசியை சுக்கிரன் பார்க்கறதுனால சந்தோஷமாக இருக்கலாம். ஏதோ ஒரு மனக்கவலை, பணப்பிரச்சனை, உடல் உபாதை இப்படிலாம் இருந்திருந்தா அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். நிறைய பேருக்கு இருந்திருக்கும். ஏன்னா இந்த ஆனி மாதம் நாளையோடு முடிய போகிறது. அஷ்டமத்தில் குருவோடு சூரியன் சேர்ந்திருக்கார்.
அதனால் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் கொஞ்சம் இடர்பாடுகள், பின்னடைவுகள் இருந்திருக்கும். அது இன்றையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகின்றது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய 2 கிரகங்களில் சூரியன் வந்து அடுத்த ராசிக்கு வரப்போகிறார். நாளை மாலை நேரத்தில் அவர் வரப்போகின்றார். இன்றைக்கே சுகஸ்தானத்தில் சந்திரன் இருந்து குருவுடைய தொடர்பை பெற்றுவிட்டார். சுக்கிரன் பார்த்து கொண்டிருக்கார் ராசியில். அதனால் சுகவாசியாக சந்தோஷமாக நிம்மதியாக நீங்கள் இருக்க போகிறீங்க. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆகார நியமம் தேவை, பேச்சில் கவனம் தேவை. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. பெரியவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள், வழிகாட்டுவார்கள். இன்றைய நாளில் பெரியவர்களை, வயோதிகர்களை பார்த்தால் உடனே அவர்களை நமஸ்கரியுங்கள். அவர்களிடத்துல நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்களை பார்த்தா சர்வாங்க சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாஷ்டாங்கமாக அப்படின்னு சொல்கிறது வந்து சர்வ அங்கங்களும் பூமியில் படும்படி விழுந்து வணங்குறது, அதான் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்குறது அப்படின்னு. பெரியவங்களை வழிபடக்கூடிய முறை அதுதான் அப்படின்றது. அதுபோல் பெரியோர்களை பார்க்கும்போது பெற்றோரிடத்தில் இன்றைய நாள் ஆசை பெற்று உங்களுடைய நாளை தொடங்கும் போது அற்புதமான பலன் கிடைக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான யோக பலன் இன்றைய நாளில் ஏற்படும். தடைப்பட்ட வீடு கட்டக்கூடிய பணியோ வாகனம் வாங்கக்கூடிய பணியோ இன்றைக்கு தொடர முடியும். அதற்கான பண தேவை பூர்த்தியாகும். பிறருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. இன்றைக்கு புது விஷயங்களை தொடங்குவதற்கு உகந்த நாள். முயற்சி ஸ்தானம் வலுத்திருக்கிறது. நல்ல முயற்சிகளை செய்யலாம். சகோதர ஸ்தானம்னு அதை சொல்லலாம். அதனால் சகோதரர்கள் சேர்ந்து ஒரு நல்ல பணியை தொடங்கலாம். சகோதரரிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு வந்து அவ்வளோ சிறந்த நாள். இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது, பயன்படுத்தி கொள்ளணும். மூன்றாம் இடத்துல ராகு சந்திரனுடைய சேர்க்கை இருந்து குரு சாரம் கொடுத்து குரு பார்த்து ராசியையும் குரு பார்க்கிறார், சூரியனும் பார்த்து கொண்டு இருக்கின்றார். 6ல் சுக்கிரன் இருக்கு. அதனால் போட்டியில் வந்து வாய்ப்பு கிடைக்கிறது, கலந்துக்கிறது, வெற்றி பெறுவது கொண்டாடப்படக்கூடிய அம்சம். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் நற்பலன் கிடைக்கும். ஆனால் எல்லோரும் சேர்ந்து டீம் ஒர்க்காக கூட்டு முயற்சியாக ஒன்றை செய்யும்போது பலன் கிடைக்கும். அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் ஏதோ ஒன்றிற்காக நீங்கள் போராடிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை அடைய போகிறீர்கள். அது நல்லதாக இருக்கணும், நல்லதற்காக நீங்கள் போராடி இருக்கணும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு தெளிவாக நீங்கள் இருக்கணும். பிறர் உங்களை ஏமாற்றுவதற்கு நீங்கள் இடம் தரக்கூடாது. மகர ராசி அன்பர்களே, இது மகத்தான பலன் தரக்கூடிய நாள் என்று சொல்லலாம். இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். தனகாரகன் குருவுடைய பார்வை அவருக்கு கிடைக்கிறது. குரு இப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ குரு வந்து சாதகமாக இல்லை. குரு வந்து தனகாரகன். அதனால் பணத்தட்டுப்பாடு இருக்கிறது, பணம் வந்து சேர்றதுல பிரச்சனை இருக்கிறது, வர மாதிரி இருக்குது ஆனால் வரலை. என்ன பண்ணுறது? எப்பெல்லாம் குரு வந்து இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அதிகமாக ஆட்கொள்கிறாரோ அந்த சமயத்தில் பலன் கிடைக்கும். 6ல் இருக்கும்போது அந்த குரு என்ன பண்ணுவார்னா 9ஆம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டே தான் இருப்பார். இப்போ ஒரு பக்கம் கிடைச்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அங்கே இருக்கக்கூடிய சந்திரனுக்கு அவர் சாரமும் கொடுத்திருக்கின்றார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து பண வரவு ஏற்படக்கூடிய அம்சமானது இருந்து கொண்டு இருக்கின்றது. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி, ராசிக்கும் அவர் தான் அதிபதி. இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். அவர் குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ குருவுடைய அருளால் இன்றைக்கு பணம் வரும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாள் நீங்கள் வந்து உங்களுடைய பூர்வீகம் பற்றி சிந்திக்கலாம். சொந்த ஊர், அங்கே இருக்கக்கூடிய சொத்து பத்துக்கள், நிலபுலன்கள் இதெல்லாம் பார்க்கறது, அதை அனுபவிக்க ஆரம்பிக்கிறது, இந்த பலன் இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான பலன் இருக்கும். இன்றைக்கு வந்து பணம் வந்து அதை வந்து தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்து சந்தோஷமாக இருக்கிறது, கமிட்மெண்ட்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறது, இதெல்லாம் சாத்தியம். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் நிதானமான செயல்பாடு பலன் தரும். வேக வேகமாக நீங்கள் செயல்படுவதை காட்டிலும் நிதானமாக செயல்படுவது தான் இன்றைக்கு சால சிறந்ததாக இருக்கும். வேகத்தை குறைத்து விவேகத்தை கை கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ராசியில் இருக்கார். ராகு வந்து ஜென்ம ராகுவாக இருக்கிறார். அப்போ இந்த சாதகமில்லாத நிலைன்னு சொல்லலாம். ஆனால் அந்த சந்திரன் குருச்சாரத்தை பெற்று குரு வந்து சந்திரனையும் ராசியையும் ராகுவையும் பார்க்கறதுனால எதிரிக்கு போக வேண்டியது கூட உங்களுக்கு வந்துடும். ஒரு போட்டி இருக்குன்னா உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு ஒரு ஆப்ளிகேஷன் போடுறீங்க, ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். பிற இடத்துல கோரிக்கை வைத்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு மனுவை கொடுத்தாலும் சரி, இன்றைக்கு பலன் தரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பருக்குன்னு சொன்னால் உங்கள் பக்கம் இன்றைக்கு வந்து அனுகூலமாக இருக்கும், சாதகமாக இருக்கும். ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பக்கம்தான் மற்றவங்கெல்லாம் இப்போ வந்து சேருவாங்க. அப்படியாக இந்த நாள் அனுகூலமாக இருக்குது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாள், நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் இந்த நாளில் நீங்கள் வந்து பிறரை வந்து உங்கள் பக்கம் வச்சுக்கணும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. நினைத்ததை அடையக்கூடிய அம்சமானது இருக்கின்றது. நினைத்த கல்வியே படிக்கிறது, நினைத்த மாதிரி வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகளை தொடங்கிறது. நீங்கள் எப்படி நினச்சிங்களோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கிறது, வாகனம் கிடைக்கிறது, அந்த பலன் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும். ஜென்ம நட்சத்திரம் கவனமாக இருக்கணும். காலை நேரத்தில் பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்றால் போதுமானது. இந்த நாளில் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்ல பலன் உண்டாகும்.
மீனராசி என்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரன் வந்து 5ஆம் இடத்திற்கு அதிபதி, அவர் 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து பிள்ளைகள் வந்து கல்விக்காக உத்தியோகத்திற்காக வெளியூர் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தால் அது வந்து சரி என்று ஏற்றுக்கொள்வது நல்லது. புத்திரகாரகன் குரு 4ஆம் இடத்துல இருக்கார். புத்திரஸ்தானத்திற்கு 12ஆம் இடத்துல இருக்கார். புத்திரஸ்தானாதிபதி சந்திரன் ராசிக்கு 12ல் இருக்கார். அதனால் பிள்ளைகளுக்கு ஒரு இடமாற்றம் வருது, அப்போ தான் நல்ல படிப்பு வரும், அப்போ தான் அந்த வேலையில் வந்து அவங்க செட்டில் ஆக முடியும். ஏற்றுக்கொள்ளுங்கள். திருமணத்திற்கு இப்போ வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, வெளியூரில் இருக்கக்கூடிய ஒரு பையன்தான் கிடைக்கிறான், ஓகே ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நிலை தான் இப்போ இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் பெரியவர்களுடைய சொல்படி கேட்டு நடக்கணும், பெரியவர்களிடத்தில் அறிவுரை கேட்கணும். அல்லது நீங்களே வந்து பெரியவராக இருக்கிறீங்க, அப்பா தாத்தாலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவர்களை மனதார நினைத்து வழிபட்டு எனக்கு வழி காண்பியுங்கள் என்பதாக நீங்கள் கோரி வேண்டி அதன் பிறகு முக்கிய காரியங்களை செய்தால் பலன் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் வெளியூர்லேருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு வேண்டுதலை வைத்து நீங்கள் வந்து ஒன்றை செய்யும்போது அது அப்படியே நடந்தேறும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளை மாலை உத்தராயணம் முடிந்து தட்சிணாயனம் தொடங்குகின்றது. அது மட்டும் இல்லாமல் நாளை காலை நேரத்தில் உத்தராயணம் இருக்கும் போதே இந்த ஆனி மாதத்தினுடைய கடைசி தினமாக இருக்கின்ற நாளைய நாளில் புதவாரம் புதன்கிழமையில் சென்னை பாரிஸ் கந்தக்கோட்டம் முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்தை நம்முடைய மாலை முரசு இறை யூடியூப் சேனலில் நீங்கள் வந்து கண்டு கழிக்கலாம். அப்படி கண்டு முருகப்பெருமானை அனுகிரகத்தை பெறலாம். அப்படி பெற்று நாளையோடு இந்த உத்தராயணம் பூர்த்தி ஆகிறது இல்லையா, அடுத்து தட்சிணாயனம் தொடங்குகின்றது. நாளை மாலை நேரத்தில் தொடங்கும். அப்போது இது போல் ஒரு சந்தி காலம்னு இதை நம்ம சொல்லுவோம். ஒரு நாள் வந்து காலை நேரத்தில் இரவு முடிந்து பகல் ஆரம்பிக்கும், இதை சந்தியா காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் மாலை நேரத்தில் பகல் முடிந்து இரவு தொடங்கும், சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம், இதை வந்து சந்தியா காலம்னு சொல்லுவோம். ஒரு நட்சத்திரம் முடிந்து அடுத்த நட்சத்திரம் தொடங்கக்கூடிய காலத்தை நட்சத்திர சந்தின்னு சொல்லுவோம். லக்ன சந்தி, ராசி சந்தின்னு இதிலெல்லாம் நிறைய பேர் பிறப்பாங்க. அவங்களுக்கு இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த சந்தியா காலன்றது வந்து எந்த நேரம்னு சொல்ல முடியாது. அது வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்தார் இல்லையா, இரண்ய கசுப வந்து சம்ஹாரம் பண்ணார் இல்லையா, அவர் வந்து பகலும் இருக்கக்கூடாது இரவும் இருக்கக்கூடாது. அதே போல் மகாபாரதத்தில் அக்ஞானவாசம் அந்த காலத்தில் வந்து அது பூர்த்தி ஆகிற டைமில் வந்து இன்னும் சூரியன் அஸ்தமிக்கவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தினால அந்த குருக்ஷேத்திர யுத்தம் அதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சமயம் உத்தராயணம் முடிந்து தட்சிணாயனம் நாளைக்கு வந்து மாலை நேரத்தில் வரப்போகின்றது. இந்த நாளில் வந்து நம்ம முருகப்பெருமானுடைய அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்குறோம் நேரில் போயின்னா அவ்வளோ விசேஷம். சென்னையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது சாத்தியம். வெளியூரில் வேறு ஊரில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வெளி தேசங்களில் உலகெங்கிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு பேரு பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து வழியாக நம்முடைய மாலை முரசு இறை யூடியூப் சேனலில் இந்த கந்தகோட்டம் கும்பாபிஷேகத்தை வந்து ஒளிபரப்பு செய்கிறோம். அதை பார்த்து இந்த சந்தியா காலத்தில் அடுத்து வரக்கூடிய தட்சிணாயனம் முழுக்க வந்து சிறந்த பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் அந்த சந்தின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கிறதோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்கிறதுனால நல்ல திருமணம், புத்திர பேரு, நோய், கடன், பகை இருந்தால் அதெல்லாம் தேரணும்னு சொல்லி நம்ம எல்லோரும் முருகப்பெருமானை வேண்டி அந்த பலனை பெறுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.